ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற கொஷின் இதுதான். எக்ஸ்ஒயின் மொத்த வயது நூற்றி பத்து. இருபது வருடங்களுக்கு முன் வயதுகளின் விகிதம் ஃபோர் is to three எனில் தற்போது எக்ஸின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ்ஒயின் மொத்த வயது அப்படின்றப்போ X plus Y is equal to நூற்றி பத்தா? இருபது வருடங்களுக்கு முன், அப்போ எக்ஸ் மைனஸ் டுவெண்ட்டி விகிதம்ல கொடுத்துருக்கிறதுனால is to Y minus twenty is equal to என்ன கொடுத்துருக்காங்க? விகிதம் ஃபோர் is to த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் இதையும் இதையும் பண்ணணும், இதையும் இதையும் பண்ணுவோமா? அப்போ three X minus sixty is to four Y minus eighty அப்படின்னு வருமா? இப்போது இதை இந்த சைட் கொண்டு வந்தோன்னா three X minus four Y is equal to இந்த சைடு சிக்ஸ்டி வந்துச்சுன்னா ப்ளஸ் சிக்ஸ்டி ஆகிடும். அப்போ மைனஸ் எயிட்டி ப்ளஸ் சிக்ஸ்டி வந்து மைனஸ் டுவெண்ட்டின்னு வருமா? அப்போ இதை வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனாகவும் இதை செகண்ட் ஈக்குவேஷனாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணலாம். X plus Y is equal to one ten, three X minus four Y is equal to minus twenty. இப்போது இதை ஃபோரால் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒய் கேன்சல் ஆகி எக்ஸோட வயது நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ ஃபோரால் இதை மல்டிப்ளை பண்ணோன்னா ஃபோர் எக்ஸ் ஃபோர் ஒய், இதை வந்து ஃபோரால் பண்ணோன்னா ஃபோர் ஃபார்ட்டி அப்படின்னு வந்துடும். இப்போ ப்ளஸ் ஃபோர் ஒய்யும் மைனஸ் ஃபோர் ஒய்யும் கேன்சல் ஆகிட்டு four X plus three X வந்து seven X is equal to four forty minus twenty வந்து ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு வந்துடும். இப்போ X is equal to four twenty divided by seven வரும். இது ரெண்டுத்தையும் அடிச்சு கொடுத்தோன்னா அறுபது. அப்போது எக்ஸோட வயது வந்து அறுபது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.